இப்போ எப்படி போகிறாங்க மட்டும் பாருங்க. மாட்டு கூட போக மாட்டேதா சின்ன பாப்பா. அவள் வந்து ஆட்டுக்கூட போகிறாளுங்களாமா. அக்கா வந்து ரெண்டு மாட்டை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு மூணு மாடு பிடிச்சிட்டு போயிடுச்சு. அவர் மீண்டும் வந்து ஆட்டை ஓட்டிட்டு உன்னால் வர முடியாது, நானே பிடிச்சிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு அங்கேருந்து வந்துட்டாங்க. அப்படியே சிக்கு புக்கு ரயில் வண்டியாட்டம் எவ்வளோ அழகாக போகிறாங்க பாருங்க. ஒரே மாதிரி போவாங்க. நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பின்னால் நின்று வந்தோம்னா இன்னும் கொஞ்சம் வராங்க. அவங்க பின்னாலேயே போகிறங்காட்டி கொஞ்சம் தள்ளி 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 நெருக்கமாக போகிறாங்க. இவங்களுக்கு தலைவி யாரு? ஃபஸ்ட்டு போகிறா பார், நம்ம பாப்பா, சின்ன பாப்பா அவதாளுங்க. அவள் தான் கூட்டிகிட்டு போகிறா ஃபஸ்ட்டு. எல்லாம் பில்லெல்லாம் காஞ்சிருச்சுங்க. இப்போ கோடை காலம்தான், ஆனால் இருந்தாலும் எங்கேங்க மழை வருது? ஆடியில் காற்று தான் அடிக்குமே. ஆடி போய் இன்னும் 2 மாதம் இருக்குங்க. ஆனால் அப்போ சில டயத்தில் வருதானே மழைங்க. நான் வந்தாலும் பெருசாக ஒன்றும் வர்றதில்லைங்க. அதான் வர நேற்றெல்லாம் மாட்டுக்குடி அந்த மாட்டுக்கூட போக நின்றுட்டாளாமா. ஆடு அப்போ மதியானம் ஓட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதனால இன்னைக்கு ஆட்டுக்கூடையே ஓட்டிகிட்டு போகலாம், நீ எங்கே நிப்பி நான் பார்க்குறேன் ஒரு கை உன்னைய அப்படின்னு கழுத்தில் சுற்றி விட்டு முன்னால் போகுது. நான் பின்னாலே ஓரணுங்க. ஹெய் ஹெய், இப்போ எங்கே போகிற? இப்போதான் நல்ல பிள்ளைன்னு சொல்லிட்டு இருந்தேன். வீடியோ கூட ஆஃப் பண்ணியிருக்க மாட்டேன் நான். ஹெய் நட, இப்போ நடக்க போறீங்க பெண்ணுங்கிற. ஹெய் ஆ நட. நான் காலையில் வந்தேன், காலையில் வந்தது தண்ணி கூட்டிட்டு போறத. நான் தண்ணி குடிக்கல மதியானம் தண்ணிய. ஹை நீ மேயி, நீ மேய்ச்சிட்டுப்பா. அதுக்கு தான் பின்னாலேயே ஓரேன். அது எங்கே போகுதுன்னே தெரியாம போயிட்டு இருக்குது. ஹோ ஹோ வா வா. எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்குதுன்னு தெரியல. எங்க கண்ணு தெரியறது இல்லையா? ஒன்றும் தெரியல, பார்க்கணும். வா வா வா, அடிக்க மாட்டு, வா நின்னுக்கோ. இவ்வளோ பெரிய புத்துக்கண்ணு கட்டு கொண்டு வந்து நிற்க வச்சிருக்கிறேன். வா வா அம்முனி, அம்முனி வா, அம்முனி வா. நடா நட, அடிக்க மாட்டேன். வா வா வா, போய் ஆட்டோ ஓட்டிட்டு வரலாம். வா வா. இழுத்தா பிடிக்கிற இழுத்து. இதுக்கெல்லாம் இந்த ரங்கநாயகி மசிய மாட்டா. வா.